அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை. நம்மெல்லாம் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய, அல்லாஹ்வை அவருடைய இஸ்மை கொண்டு, அதாவது அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கிற 99 பெயர்கள் இருக்கு. அந்த 99 அழகிய திருநாமங்களை நம்ம தினமும் என்ன பண்றோம், பார்த்து வருகின்றோம். அதை பார்த்து வருவதோட அந்த பெயர்களுக்கு ஏற்ற அந்த பெயர்களுடைய அந்த தன்மைகளை உணர்ந்து அல்லாஹ் உணரக்கூடிய பாக்கியத்தை நம்ம மஜ்லிஸ் தருது. அதன் மூலமா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை நம்ம அறிகிறதும், அவர்கள் அந்த பயபக்தி, அவருடைய அந்த நாம் எத்தனை சிபத்துகள் இருக்கோ, எத்தனை தன்மைகள் இருக்கோ, அந்த தன்மைகளை நம்மளால் அறியக்கூடிய அந்த ஒரு அற்புதமான மஜ்லிஸ் நம்ம வந்திருக்கோம். இந்த பாக்கியம் என்பது பெரும் பாக்கியம். இந்த பாக்கியம் கிடைத்தது என்பது ஒரு, அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு விஷயம் வந்து கிடைக்குது, அது வந்து கிடைக்கிற இருக்கிறப்ப அதோடைய அருமை தெரியாது, இல்லாதப்ப அது அருமை சொல்லுவாங்க. ஆனா இருக்கிறப்பையும் ஒரு சில இருக்கிற இருப்பு இருக்கணும். அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒருத்தவனுக்கு இருப்பு இருக்கணும்னா அதுக்கும் ஒரு நாட்டம் இருக்கணும். அந்த நாட்டத்துல வந்த ஒரு அழகான ஒரு மஜ்லிஸ் நம்ம அமர்ந்திருக்கிறோம். இந்த மஜ்லிஸ்ல நம்ம கேட்கக்கூடிய துவாக்களா இருக்கட்டும், இந்த மஜ்லிஸ்ல நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்களாக இருக்கட்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவால புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தரமான ஒரு மஜ்லிஸ்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மஜ்லிஸ்ல நம்முடைய மாணவர்கள் தினம் தினமும் என்ன பண்றாங்க, அந்த திக்ருகளை செஞ்சு வராங்க. அதனுடைய தொடக்கமாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திக்ரு என்னன்னு சொன்னா, யா கபீர், அல்லாஹ் தஆலா மிகப்பெரியவன். நம்ம சொல்லலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரொம்பவுமே மிகப்பெரியவன். அதாவது நம்ம திக்ர் செய்யலாம், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். நம்ம சாதாரணமா விளங்கி இருக்கோம், அல்லாஹ் அக்பர்னா அல்லாஹ் மிகப்பெரியவன் என்பதாக தான் நம்ம விளங்கி இருக்கோம். ஆனா அல்லாஹ் அக்பர் அதனுடைய அர்த்தம், அது அல்லாஹ் அக்பர் என்பது எந்தெந்த விதத்தில் அவன் பெரியவன் தெரியுமா? கருணை. அல்லாஹ் அக்பர். கருணையில எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு தாய் நமக்கு காட்டுற அன்பு வந்து நமக்கு எவ்வளவு போதுமா இருக்கு. எப்படி ஒரு தாய் என்ன பண்றா, ஒரு பையனை பாத்துக்கிறா, எப்படி ஒரு மகளை அவ பாத்துக்கிறான்னு என்ன பண்றோம், அவ்வளவு எவ்வளவு அழகா இருக்கு. நம்ம என்ன பண்றோம், அந்த ஆசையை கொண்டாடுறோம். 70 தாயை விட சிறந்தவன் நம்முடைய அல்லாஹ், நம்முடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். அப்போ அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரிய என்ற ஒரு தன்மை என்பது அது அன்பிலும் இருக்கு. அல்லாஹ் தஆலா அன்புல அழகுல மிகப்பெரிய யாருமே இல்லை. அதே போலதான் கருணையாக இருக்கட்டும், அல்லாஹ் போல கருணை காட்டக்கூடிய மிகப்பெரிய இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அப்ப நம்ம சிந்திக்க வேண்டும், அல்லாஹ் அக்பர் என்ற ஒரு வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல, அது ஒட்டுமொத்த எல்லா விஷயங்களும் நம்ம பயன்படுத்தலாம். அது எந்தெந்த சிபத்து இருக்கோ, நம்ம மனிதனுக்கு எந்தெந்த சிபத்து இருக்கோ, மனிதனுக்கு எந்தெந்த சிபத்து இல்லையோ, எந்தெந்த உயிருள்ள பொருள்களுக்கு எந்தெந்த உயிரல்லாத பொருள்களுக்கு என்னெல்லாம் சிபத்து இருக்கிறதோ, அதனை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஏன் தெரியுமா?
இந்த ஒட்டுமொத்த உலகத்தை படைத்த இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நாம் எல்லாம் அறிய வேண்டும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று நாம் சொல்லும் பொழுது நம்முடைய மனமெல்லாம் திணற வேண்டும். அல்லாஹ் மிகப்பெரியவன், நான் அவனுடைய பிச்சையில் இருந்து வந்த ஒரு சாதாரண அடிமை என்ற கருத்தை நாம் பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரியவன் என்று ஒரு வார்த்தை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய மனதின் தக்குவா, அந்த இறையச்சம் என்பது நமக்கு அதிகரிக்க வேண்டும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகம் இருக்கும் என்றாலும் அந்த சந்தேகத்தை போக்கக்கூடிய ஒரு மஜ்லிஸாக நாம் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தில் உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எப்போதெல்லாம் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வுடைய அந்த பெயர், அல்லாஹ்வுடைய அந்த தக்பீர் முழங்கப்படுகின்றதோ அப்போதெல்லாம் அல்லாஹ் மிகப்பெரியவன், அவன் எல்லா விதத்திலும் அன்பிலும் கருணையிலும் பாசத்திலும் கோபத்திலும் ஏன் ஒவ்வொரு விஷயத்திலும் பொறாமையிலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு நான் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற ஒரு கருத்தை நாம் மனம் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் என்ற வார்த்தையே, அல்லாஹ் என்ற வார்த்தைக்கே நாம் எவ்வளவு நாட்கள் எடுத்தாலும் போதாது. அப்போது அல்லாஹ்வுடைய சிஃபத், அல்லாஹ்வுடைய தன்மை, அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பார்க்கிறோம் அல்லவா? 10 நிமிடம், 15 நிமிடம், 7 நிமிடம், 8 நிமிடம், அது நிமிடங்களுக்கு மட்டும் போதாது. ஏன் தெரியுமா நிமிடம் நம்ம வைக்கிறோம்? ஏன் தெரியுமா 7 நிமிஷம் 8 நிமிஷம் வைக்கிறோம்? அதுக்கு மேல நமக்கு தெரியாது, அதுக்கு மேல அல்லாஹ்வை பத்தி தெரியாது. அல்லாஹ்வை பத்தி பேசக்கூடிய ஒரு வார்த்தைக்கு நமக்கு அறிவு அவ்வளவுதான் மனிதனுக்கு. அல்லாஹ்வை அறிஞ்சு நம்ம பேசணும்னு சொன்னா, அல்லாஹ்வை அறிஞ்சு நம்ம பேசணும்னு சொன்னா இந்த உலக நேரம் கியாமத் நாள் என்ற இந்த கியாமத் நாளை தாண்டி நம்ம என்ன பண்ணிதான் ஆகணும், பேசிதான் ஆகணும். ஏன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட தன்மையுடையவன். நம்முடைய அறிவு சின்னதுனாலதான் நம்ம 10 நிமிஷத்துல முடிச்சுக்கிறோம். இதுதான் அல்லாஹ்வுடைய தன்மை, என்ன பண்றோம், நம்ம முடிச்சுக்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய அந்த தன்மை மிகப்பெரியது. பாத்தீங்களா? மிகப்பெரியது என்பது சிப்பத்திலும் வந்துச்சு, பண்புல வந்துச்சு. இப்ப பாத்தீங்களா, அவனுடைய பெயரை அவனுடைய நினைவு கூறலை கூறுவது கூட இதுதான் மிகப்பெரிய. நம்ம அந்த அப்படிப்பட்ட அந்த திக்ர, அப்படிப்பட்ட அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்கிற அந்த அழகிய சிஃபத், அந்த அழகிய திருநாமத்தை வந்து யா கபீர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற ஒரு முழக்கத்தோடு அல்லாஹ் மிக மிக பெரியவன், என்னை படைத்தவன், நான் அவனுடைய அடிமை என்ற ஒரு இறைச்சத்தோடு அவனுடைய அந்த நற்பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு முழு தாக்கத்தோடு என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஆழ் மனதிலிருந்து நம்ம அந்த திக்ரை செய்வோம்.
யா கபீரு யா கபீரு யா கபீரு யா கபீர் யா கபீரு யா கபீரு யா கபீரு யா கபீர் யா கபீரு யா கபீரு யா كبير يا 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 كبير.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரியவர் என்பதிலே நாம் ஒழுவாக நம்ம முழுவதுமாக நம்ம அதிலே கட்டுப்பட வேண்டும். எல்லா விஷயங்களும் நம்ம அறிய வேண்டும். அடுத்த அந்த ஒரு இஸ்ம நம்ம பார்ப்போம். அதான் ஐயா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கக்கூடியவர். எந்த அளவுக்கு தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் நம்ம பிறந்து வந்தோம், அதாவது நம்ம 15 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து வந்தோம், நம்ம 25 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து வந்தோம், நம்ம 45 வருஷத்துக்கு முன்னாடி, நான் 100 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து இப்ப நான் இருக்கிறேன்ப்பா, எனக்கு எல்லாமே தெரியும்ப்பா நம்ம நினைக்கிறோம், நினைச்சிட்டு இருக்கிறோம். நீ நினைக்கிறியா அப்படி என்ன பண்றான்? நான் சொல்றேன், அதாவது யதார்த்தமா சொல்றேன், நீ நினைக்கிறியா 100 வருஷம் நீ நான் வந்து நினைக்கிறியா? அந்த 100 வருஷத்துல ஒவ்வொரு வருஷத்துக்கும் 365 நாட்கள், அந்த 365 நாட்கள்ல எவ்வளவு நிமிடங்கள் இருக்கும், எவ்வளவு மில்லி செகண்ட் இருக்கும், எவ்வளவு துல்லியமான கணக்குடைய அந்த நேரம் இருக்கும். அந்த ஒவ்வொரு செகண்ட், அந்த ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு நேரமும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருடமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னை பாதுகாக்கணும்னு சொன்னா நீ அந்த 100 வருடம், அந்த 70 வருடம், அந்த 60 வருடம், அந்த 30 வருடம், ஏன் அந்த ஒரு நிமிடம் ஒரு நொடி கூட உன்னால வாழ முடியாது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாக்கிற அந்த ஒரு தன்மை தான். பாதுகாக்கக்கூடியவன் அவன் மட்டும்தான். அவன் பாதுகாக்கணும்னு சொன்னா நான் இன்னைக்கு நீங்க பேசிருக்க முடியாது. அவன் பாதுகாக்கணும்னு சொன்னா இப்போது இங்க இருக்கக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களா இருக்கட்டும், இருக்க முடியாது. ஒரு யதார்த்தமான ஒரு சம்பவத்தை சொல்றேன். இப்போ வந்து ஒரு நபர் இருக்கிறாரு, தொழுகைக்காக தான் வராரு. என்னது? அல்லாஹ்வுடைய தொழுகைக்காக தான் வராரு. தொழுகிற வழியில என்ன பண்றாரு? வர வழியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்ப அல்லாஹ் பாதுகாக்க நினைத்தால் சொன்னா பாதுகாக்கலாம். அப்போ நீ சொல்ல முடியாது, நான் 100 வருடத்தை இப்படி கடந்து வந்து நீ சொல்ல முடியாது. அல்லாஹ் 100 வருடத்தை உன்னை கடக்க செய்தான் என்பதை நம்ம என்ன பண்ணுவோம், ஆழமா பதிய வைக்கணும். அதே போல இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ எவ்வளவு பெரிய ஒரு, இப்போ பாருங்க, ஒரு கடல் இருக்கு, ஒரு தண்ணீர் இருக்கு. அந்த தண்ணீர்ல நீ ஒரு கல்லை போட்டா, அந்த தண்ணீர்ல ஒரு கல்லை போட்டா அந்த கல் எங்க போகும்? அடியில போகும். தண்ணி என்பது என்ன ஆகும்? மேல ஒரு நம்ம சின்ன பிள்ளைங்க நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஒரு காகம் என்ன பண்ணுன்னு சொன்னா அந்த காகம் தன்னுடைய தாகத்திற்காக என்ன பண்ணும்? அந்த கல்லை போட்டு என்ன பண்ணும்? தண்ணீர் மேல வந்து தண்ணீரை குடிக்கும் நம்ம பார்த்தோம். அப்ப கல்லுடைய தன்மை என்ன? கணம். அப்ப அந்த கணம் என்ன ஆகும்? தண்ணீரை உள்ள போகும். ஆனா அவ்வளவு ஒரு கடினமான, அவ்வளவு வெயிட்டான ஒரு கப்பல், இது அவ்வளவு பெரிய கப்பல் தண்ணீரில மிதக்குதுன்னு சொன்னா அதை சுமக்கிற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல இருக்கக்கூடிய பயணிகளை எப்படி பாதுகாக்க என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். கடலில் அல்லாஹ் மட்டும் பாதுகாக்கணும்னு சொன்னா, அல்லாஹ் மட்டும் அந்த தன்மையை அந்த அல்லாஹ் படைச்ச அந்த கப்பலுக்கு கொடுக்கலன்னு சொன்னா அந்த மனிதர்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட மாட்டாங்க. பாதுகாக்கையா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, எல்லாரும் மரணிச்சிருவாங்க. அப்ப அல்லாஹ் ஒவ்வொரு நொடியுமே நம்மளை பாதுகாக்கிறான் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு, நல்ல எண்ணம் என்பதுக்கு அல்லாஹ் பாதுகாத்தோம். ஏன் சொல்லுமா, நல்ல எண்ணம் நம்ம நாவல வரணும். நம்மளை தீன் இஸ்லாத்துல பாதுகாத்தா மட்டும்தான் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். நல்ல எண்ணத்தோடு ஓதுங்க அப்படிங்கிற வார்த்தை கூட எப்பதான் வரும் தெரியுமா? தீன் இஸ்லாம் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வைத்திருக்கதான். அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த பாக்கியத்தை பாத்தீங்களா? எவ்வளவு தாயுடைய கருவறை, தாயுடைய கருவறை என்ன பண்ண நம்மள பாதுகாத்தான். தாயுடைய கருவறை நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு இருட்டான அறையில உங்களை அடைச்சு வச்சிருக்காங்க. எப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு கேரி பேக் என்ன பண்ணிருக்கீங்க, கேரி பேக் இருக்குல்ல, அந்த கேரி பேக் சுத்தி வந்த மாதிரி நீங்க என்ன பண்றீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களால சுவாசிக்க முடியுமா? முடியாது. உங்களால உணவு சாப்பிட முடியுமா? முடியாது. உங்களால அந்த சாதனங்கள்லாம் வெளியேற்ற முடியுமா? முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்க, எப்படிப்பட்ட பாதுகாப்பு, எப்படிப்பட்ட அந்த அசாதாரணமான வேலை பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இருட்டான அந்த கருவறையில நமக்கு உணவளிக்கிறான், நம்மளை வந்து பாதுகாக்கிறான், நம்மளை இறக்காம பாதுகாக்கிறான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த நொடியுமே நம்மளை பாதுகாக்கிறான். நம்ம மனிதர்கள் வந்து பாதுகாக்கிறான்னு சொன்னா கிடையாது. இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துகளையும் என்ன பண்றான் அல்லாஹ் பாதுகாக்கிறான். மரமா இருக்கட்டும், செடியா இருக்கட்டும், கொடியா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பாதுகாக்கிறான். மரத்தை இந்த மரத்து மூலமா அந்த போஷணத்தை தரான். மரத்தை யாராச்சும் வெட்ட வந்தான்னு சொன்னா அந்த நேரத்துல அந்த நபர்களை எப்படியாவது என்ன பண்ணிடுறான், வேற பக்கம் திருப்பி திசை திருப்பி விடுறான். அந்த மரத்தினால போஷணத்தை எல்லாம் அழிக்கிறான். அந்த மரத்தையும் பாதுகாக்கிறான். அந்த மரத்துல வரக்கூடிய கனிகளை பாதுகாக்கிறான். அந்த கனிகளை மனிதனுக்கு தரான். அந்த மனிதன் என்ன பண்றான், அந்த ஆட்களோட என்ன பண்றான், அந்த குடும்பத்துக்கு என்ன பண்றான், பாதுகாக்கிறான். அந்த குடும்பத்தின் மூலமா அவங்களுடைய குடும்பத்து அப்படின்னு போய் பாதுகாப்பை தேடி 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 எல்லா விஷயங்களுமே யாரிடத்திலிருந்து பாதுகாக்கணும்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனிடத்துல வந்துதான் வருது பாதுகாப்பு என்பதை நாம் அறிந்து எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் பாதுகாக்கக்கூடியவன் என்பதை நம்ம உள்ளபூர்வமா நம்ம என்ன பண்ணோம், அந்த திக்ரை நம்ம செய்வோம். அந்த திக்ரை நம்ம செய்யறப்ப அல்லாஹ் என்ன இந்த நிமிடம் இந்த நொடி என்ன பாதுகாப்பான், எப்பவுமே என்ன பாதுகாப்பான் என்ற ஒரு ஆழமான நீயத்தை இந்த இடத்துல நம்ம வைக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த திக்ரை நம்ம ஓதுவோம்.
Ya Hafizu Ya Hafizu Ya Hafizu Ya Hafiz Ya Hafizu Ya Hafizu Ya Hafizu Ya Hafiz Ya Hafizu Ya Hafizu Ya Hafizu Ya Hafiz.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து இருக்கான். இம்மையில மட்டும் இல்லை, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாக்கிறான். அதனாலதான் உம்மத்தி முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிப்பட்ட அழகான உம்மத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். எந்த ரசூலுக்கும் எந்த நபிக்கும் கொடுக்காத அந்த ஷஃபாஅத் என்னும் அந்த ஒரு பாதுகாப்பு, நாளைக்கு நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்தின் பக்கம் நம்மளை பரிந்துரைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய குடும்பத்திற்கு தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட பாதுகாவலன் நம்ம எல்லா இடத்திலும் பாதுகாக்கக்கூடிய அப்படிப்பட்ட இறைவனை நம்ம திக்ரு செஞ்சோம். இந்த திக்ரு வந்து நம்முடைய மனதளவுல இருந்து நம்முடைய உள்ள அளவுல ஆழமா பதிஞ்சு நம்முடைய குடும்பங்கள் மீதும் நம்முடைய சொந்த பந்தங்கள் மீதும் நம்முடைய எல்லா வரக்கூடிய எல்லா சந்ததிகளுக்கும் நம்ம அந்த தக்குவா என்ற முயற்சியை பாதுகாப்பு தரக்கூடிய எல்லா விஷயம் அல்லாஹ் தரான் என்பதை நம்ம ஆழமா பதிய வைக்கிறோம் என்பதை இந்த மஜ்லிஸில் சொன்ன வண்ணமாக என்னுடைய இந்த அழகான என்னுடைய அல்லாஹ் கொடுத்த இந்த அழகான மஜ்லிஸ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புரிந்து கொள்வானாக. மேலும் இந்த கூட்டத்திலே யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மனதிலே ஆழமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இறையச்சம் என்னும் அந்த தக்வாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகப்படுத்துவானாக. மேலும் அவர்கள் செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அவர்களுக்கு நாளை சொர்க்கத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்தருள்வானாக. மேலும் மரணிக்கும் கடைசி தருவாயிலே முஹம்மது ரசூலுல்லாஹை பார்த்த வண்ணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கலிமா சொல்லி தந்து அதை அவரை பார்த்து சிரித்த வண்ணமாக நம்முடைய மரணம் நிகழ வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்ட வண்ணமாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.